ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான புளி ரசம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரசம் வைக்கிறதுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. நான் இன்னைக்கு எங்கள் அம்மா வீட்டு ஸ்டைலில் தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். அவங்க செய்கிற ரசம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் நம்ம நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு மாதிரி ஹெவியாக இருக்கும்போது கொஞ்சமாக ரச சாதம் வந்து சாப்பிட்டோம்னா அப்படியே டைஜஷன் ஆயிரும். ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த டேஸ்டியான ரசம் ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இன்னைக்கு நம்ம புளி ரசம் செய்யறதுனால நான் ஒரு ஆரஞ்சு பழ சைஸ் அளவுக்கு புளி வந்து எடுத்திருக்கேங்க. சின்னதா இருக்கிற மாதிரி ஆரஞ்சு பழ சைஸ் அளவுக்கு நான் புளி வந்து எடுத்திருக்கேன். நம்ம செய்ய போற ரசம் பாத்தீங்கன்னா ஒரு நாலுல இருந்து அஞ்சு பேருக்கு கரெக்டா இருக்கும். இப்ப புளியை இந்த பாத்திரத்துல சேர்த்துட்டு இதுலயே ஒரு கப் போல சுடுதண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் போல நம்ம ஊற வச்சுக்கலாம். புளி நல்லா ஊறி வந்துரும். மிக்சர் ஜார்ல ஒரு மூணு டீஸ்பூன் போல குருமிளகு வந்து சேர்த்துக்கிறேங்க. இதுலயே ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு வரமிளகா வந்து சேர்த்துட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துருவோம். இப்ப பாருங்க, நல்லா பவுடர் பண்ணி எடுத்துட்டேன். இதோடவே நம்ம ஒரு கட்டி பூண்டை உரிச்சு சேர்த்துக்கிறேங்க. பூண்டை சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் விட்டு மட்டும் எடுத்துக்கலாம். ரொம்ப பூண்டு சேர்த்து நைஸாக்க கூடாது. இப்போ நான் இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பா பூண்டு சேர்த்து நல்லா பல்ஸ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி நம்ம ரச பவுடர் ரெடி பண்ணி செய்யும் போது ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இப்போ பாத்திரத்துல ஒரு மூணு தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப குட்டி குட்டியா இருக்கிறனால நான் மூணு தக்காளி பழம் சேர்த்திருக்கேன். பெரிய தக்காளியா இருந்தா ஒரு தக்காளி பழம் மட்டும் சேர்த்துக்கோங்க. இதோடவே அரைக்கை மல்லித்தலை சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தக்காளியோட நல்லா பிசைஞ்சுக்கலாம். தக்காளியோட மல்லித்தலையையும் கருவேப்பிலையும் சேர்த்து பிசையும் போது நல்லா மல்லித்தலையோட வாசம்லாம் இறங்கி நம்மளுக்கு ரசத்துக்கு நல்ல ருசி கொடுக்கும். இப்ப தக்காளி, மல்லித்தலை, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டேன். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்ப நம்ம புளியும் பாத்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. அதையும் நல்லா வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க. புளியையும் இந்த மாதிரி நல்லா நீட்டா கரைச்சி எடுத்துக்குவோம். இப்ப பாருங்க, புளியையும் நல்லா இந்த மாதிரி கரைச்சுக்கிட்டேன். கரைச்ச புளிய நம்ம தக்காளியோடவே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு புளியை மட்டும் நம்ம தனியா தண்ணி மட்டும் வடிச்சு எடுத்துக்கலாங்க. புளியில இருக்கிற சக்கையெல்லாம் சேர்த்த வேண்டாம். இந்த மாதிரி வடிச்சிட்டு ஒரு கப் போல தண்ணி சேர்த்து புளியில இருக்கிற சாரெல்லாம் மொத்தமா இறங்குற மாதிரி மறுபடியும் கரைச்சி எடுத்துக்கிறேன். உங்களோட புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்க தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா புளியை இந்த மாதிரி சுத்தமா சக்கையை மட்டும் நான் வந்து கரைச்சி எடுத்துட்டேன். இப்ப வெளியே எடுத்துடலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி தக்காளி கரைசலோடவே ஒரு கால் டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதுன்னு. சப்போஸ் புளிப்பு வந்து ஜாஸ்தியா இருந்துச்சுன்னா நீங்க இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். ரசம் தாளிக்கிறதுக்காக அடுப்புல மண் சட்டி வச்சிருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் போல கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்ச உடனேயே அரை டீஸ்பூன் போல ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டா கட் பண்ணிட்டு சேர்த்திருக்கேங்க. நிறைய பேர் ரசம் தாளிக்கும் போது வெங்காயம் சேர்த்த மாட்டாங்க. ஆனா ஒரு டைம் இந்த மாதிரி வெங்காயம் சேர்த்து ரசம் செஞ்சு பாருங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்ப நான் இந்த மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்திருக்கேன். நீங்க பெரிய வெங்காயமா இருந்தா ஒரு பெரிய வெங்காயத்தை மீடியம் சைஸ்ல இருக்கிற மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்ப வெங்காயத்தை சேர்த்துட்டு இதோடவே ரெண்டு பச்சை மிளகாய ரெண்டா கீறி இருக்கேன். ஒரு வரமிளகா வந்து ரெண்டா கிள்ளி போட்டுக்கிறேங்க.
ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கி வரக்கூடாது, வெங்காயம் கண்ணாடி பக்குவத்துல இருக்கணுங்க. இப்போ வெங்காயம் ரொம்ப வதக்காம கண்ணாடி பதத்துல இருக்கிற மாதிரி நல்லா வதக்கிட்டேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற ரச பவுடரை சேர்த்துக்கலாம். ரச பவுடரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ ரச பவுடரையும் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இதோடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி தக்காளி கரைசலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம புளி தண்ணியையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்துட்டு உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாதனால நான் ஒரு அரை டீஸ்பூன் போல உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு ரசம் வந்து நல்லா நொர கட்டி வரணும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் போல அப்படியே அடுப்புல வச்சிருக்கேங்க. நல்லா நொர கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு டீஸ்பூன் போல பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடியையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறேன். நல்லா ஃபுல்லா நொர கட்டி நம்மளுக்கு கொதி வர ஸ்டார்ட் ஆகும் போது நம்ம வந்து ஸ்டவ்ல இருந்து இறக்கிக்கலாம். இப்ப பாருங்க, நல்லா வந்து நொர கட்ட ஆரம்பிச்சிருச்சு. கலந்து கலந்து விட்டுக்கலாம். இடையில இடையில நல்லா மணக்க மணக்க நம்மளோட புளி ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப எனக்கு டக்குன்னு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மண் சட்டியில செஞ்சிருக்கிறனால உடனேவே டக்குன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதி வர ஆரம்பிக்கும் போதே டக்குன்னு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஸ்டவ்ல இருந்து இறக்கிடலாம். அவ்வளவுதான், நம்மளோட சூப்பரான புளி ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கும். கடைசியா கொஞ்சமா கருவேப்பிலையும் மல்லித்தழையையும் கிள்ளி சேர்த்திருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுட சுட சாதத்தோட ரசம் ஊத்தி சாப்பிட்டீங்கன்னா அல்டிமேட்டா இருக்குங்க. எவ்வளவுதான் கறி சாப்பாடும் கறி குழம்போ பிரியாணி எல்லாம் வச்சு சாப்பிட்டாலும் கடைசியா ஒரு வாய் ரச சாதம் சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். கண்டிப்பா இதே போல நீங்களும் உங்க வீட்டுல புளி ரசம் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.